நுண்ணறிவுடையோர் நூலோடு பழகினும் பெண்ணறிவென்பது பெரும் பேதமைத்தே என்றும் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், பெண் மிக மிக அறிவு கூர்மையானவள். சங்க காலத்தில் பல பெண்கள், பல பெண்பாற் புலவர்கள் சங்க இலக்கியங்களில் பாடல்களை பாடியிருக்கிறார்கள். அவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் முடத்தாம கண்ணியார், வெள்ளி வீதியார், காக்கை பாடினியார், பாரி மகளிர், நப்பசலையார் போன்றவர்கள். தமிழர்களின் பழம் பெருமைகளை பறைசாற்றுகின்ற புறநானூற்றில் ஔவையார் இருபத்தி இரண்டு பாடல்கள் எழுதியிருக்கின்றார். சங்க காலத்தில் மட்டுமல்ல, அதற்கு முந்தைய வேத காலத்திலும் கூட பெண்கள் அறிவு கூர்மையுடன் திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு உலகின் முதல் நூலான ரிக்வேதத்தில் பல குறிப்புகள் காணப்படுகின்றன. இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் வேத சூத்திரங்களை தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள். அபலா, உலோபமுத்திரை, ஊர்வசி, இந்திராணி போன்றவர்கள் இதில் முக்கியமானவர்கள்.